என்னப்பா மனநல மருத்துவமனை மாதிரி இருக்கு?
ஆமா, மனநல மருத்துவமனையே தான். நீ பார்க்க வேண்டிய முக்கியமான ஆள் இங்கே தான் இருக்கான்.
முக்கியமான ஆளா?
ம்,
யாருப்பா சொல்லவே இல்லையே.
இல்லடா, அதை பத்தி உங்ககிட்ட பேச வேண்டிய அவசியமே இது வரைக்கும் எனக்கு ஏற்படலை. இப்பதான் அதுக்கு அவசியமே ஏற்பட்டிருக்கு. அதான் உன்னை இங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன். வா.
ஹலோ.
என்னடி மாய மோகினி, நல்லா இருக்கியா?
ஏய், யார் பேசுறது?
வாங்குன அடி ஞாபகம் இல்ல? நான் தான் ஜீவா.
நீயா? நீ எதுக்கு எனக்கு?
நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு கேக்குறியா? உன் செல்வா வீட்ல இருக்கானான்னு பாரு.
செல்வாவா? இல்லையே, ஏன் கேக்குற?
அங்க இருக்க மாட்டாரு. ஏன்னா உன் அருமை செல்வா இப்போ மனநல மருத்துவமனையில இருக்காரு.
அவர் அங்க எதுக்கு போனாரு? ஆமா, அவர் போனது உனக்கு எப்படி தெரியும்?
அவரை வரவழைச்சதே நான் தானடி. எதுக்கு தெரியுமா? உன் ஆள் சொல்ல போற உண்மைய கேட்கறதுக்கு.
ஹேய், ஏன் ஆளா? யார் அது?
உன் மச்சான் அந்த பொறுக்கி ராஸ்கல் ஸ்ரீ, அவன் இப்போ என் கஸ்டடியில இருக்கான். எப்படி தெரியுமா? அடி வாங்கி அடி வாங்கி வெறும் உண்மைய மட்டுமே பேசுற நல்லவனா சுத்தமான ஸ்ரீ ஆயிட்டான்.
ஹேய், என்ன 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 சொல்ற நீ?
நீ வேணா வந்து கேளு. முதல்ல உன் செல்வா கேப்பாரு, அப்புறம் நீயும் கேளு. உன் வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறப்போகுது. இனியும் செல்வாவை உன்னால ஏமாத்த முடியாது. என்ன சவுண்டையே காணோம்? சீக்கிரம் வா. இங்க வந்து எல்லா உண்மையும் கேட்டன்னா நீயும் மென்டல் ஆயிடுவ. அப்புறம் இங்கே அட்மிட் ஆயிடு. வேணா உனக்கு ஃப்ரீ அட்மிஷன் வாங்கி தரேன்.
ஹேய்,
அப்பா, யாரை பார்க்க போறேன்னு சொல்லவே இல்லையே.
உங்ககிட்ட எவ்வளோ உண்மையை சொல்லி சொல்லி நாங்கள் முட்டாளானது தான் மிச்சம். அதனால சில விஷயங்களை நீயே நேரில் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்குமேன்னு தான் உன்னை இப்போ இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
அப்பா, வர வர நீங்க அந்த நித்திலாவோட சேர்ந்து அவளை மாதிரியே குழப்பமா பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாண்டா, நீ ரொம்ப குழம்பி போயிருக்கிறதுனால தான் தெளிவாக பேசுகிற எங்கள் எல்லாரையுமே குழப்பத்தோட பார்க்குற. முதல்ல சில விஷயங்களை நீ புரிஞ்சுக்கணும். நித்திலாவோட வாழ சொல்றதுக்காக மட்டும் உன்னை நான் கேட்கல. பட் மகிழாவோட மட்டும் நீ இருக்கவே கூடாது. அவளை மாதிரி மோசமான பொண்ணு கிடையவே கிடையாது. அதை நிரூபிக்கிறதுக்காக நாங்களும் எவ்வளோ போராடி போராடி தோத்துட்டோம். ஆனால் தோத்துட்டதுனால மட்டும் உண்மை பொய்யாயிடுன்னு மட்டும் நினைச்சிடாத.
ஏன்பா நீங்க உங்களே ஏமாத்திக்கிறீங்க? மயில ரொம்ப நல்லவப்பா.
இல்லடா, அது இப்போதைய உன்னோட கருத்தா இருக்கலாம். ஆனா இன்னும் 5 நிமிஷத்துல அந்த கருத்து மாறத்தான் போகுது. பார்த்துக்கிட்டே இரு.
இந்த புட்றா புட்றா புட்றா, டேய் டேய் ஓட்டாத நில்றா.
வா.
அண்ணே கொஞ்சம் சீக்கிரமா போங்க அண்ணே.
வரேன் மேடம். வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். கும்பிட்றேன் மேடம். கும்பிட்றேன் மேடம். வணக்கம் மேடம். வாங்க மேடம்.
Bhandham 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 Bhandham.
இவன் ஸ்ரீ தானே?
ஆமா, இவனே தான்.
ஐயோ அண்ணே கொஞ்சம் சீக்கிரம்.
இப்ப சொல்றா, நீ யாரு? உனக்கு மகிழாக்கு என்ன தொடர்பு? நித்திலாவை என்னெல்லாம் பிளான் பண்ணி போலீஸ்ல மாட்ட வச்ச? எல்லா உண்மையும் இவன்கிட்ட சொல்லு.
ஏய் சொல்லுடா.
சார், மகிழாவும் நானும் லவ்வர்ஸ். அவளும் நானும் பல ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கோம். ஒரு நாள் உங்களை மும்பை ஹோட்டலில் பார்த்ததா அவ சொன்னா. நீங்கள் பெரிய கோடீஸ்வரன் ஃபேமிலின்னு அவ சொன்னா. அதான் திட்டம் போட்டு பிளட் கேன்சர் மாதிரி நடிக்க வச்சு ஏமாத்த சொன்னேன். இதான் சார் நடந்தது. பிளட் கேன்சரை சரி பண்ணிட்டோன்னு சொன்னது கூட எனக்கு பணம் தேவைப்பட்டதால தான். உங்கள் அம்மா கொடுத்த 5 லட்சம் என்கிட்ட தான் இருக்கு. நான் அதை ஜாலியாக செலவு பண்ணிட்டு இருக்கிறேன்.
இப்பவாது புரிஞ்சுதாடா? இவனும் மகிழாவும் சேர்ந்துதான் இவ்வளவு காரியங்களை பண்ணிருக்காங்க. இவங்கிட்டேருந்து உண்மையை வரவழைக்கிறதுக்காகத்தான் ஜீவா இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான். இனிமையாவது நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறத சரியா புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சிருச்சுப்பா. இப்ப நீங்க சில உண்மைகளை எனக்கு உணர்த்திட்டீங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
மாமா, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. எங்க அக்கா உங்களுக்காக ரொம்ப போராடிட்டா. இந்த கொஞ்ச நாள்ல அவ படாத கஷ்டம் இல்ல, வாங்காத அடி இல்ல. மனசளவுல அவ ரொம்ப வலியோட இருக்கா. பிளீஸ் அவளை ஏத்துக்கோங்க. இவங்க எல்லாம் பண்ண ஃப்ராடுக்கு இவங்கள போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம்.
ஸ்ரீ, நீ பேசுனல உண்மையா?
அத்தனை உண்மை சார்.
இவ்வளோ அழகா கோர்வையா தப்பே இல்லாம பேசினியே, இந்த டயலாக்லாம் மனப்பாடம் பண்ண உனக்கு எத்தனை நாள் ஆச்சு? சொல்லுடா. உன்னை இந்த மாதிரிலாம் பேச வச்சது யாரு? சொல்லுடா. உன்னை இப்படி மிரட்டி பொய் சொல்ல வச்சது யாரு?
அது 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 இவங்க தான் சார்.
நினைச்சேன் நீ தான் பண்ணிருப்பேன்னு. உங்க அக்கா வேற வழியெல்லாம் ஹேண்டில் பண்ணி என் மயில கெட்டவன்னு ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ண முடியல. இப்போ நீ ட்ரை பண்ணிருக்க. என்ன ஒரே வித்தியாசம், உங்க அக்கா சாஃப்ட், அதனால அவளுக்கு தெரிஞ்ச வகையில மூவ் பண்ண. நீ தான் புலியாச்சே, அதான் ஆளை கடத்தி வச்சு அடிச்சு மிரட்டி ஒரு பொய்ய உண்மையாக்கலான்னு ட்ரை பண்ணிருக்க. Good, very good. டேய் பேசாதீங்கப்பா, என்னை யாராலையும் மாற்ற முடியாது. இந்த மாதிரி தந்திரத்துக்கெல்லாம் நான் அசர்றவன் கிடையாது. என் மகிழாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். தயவு செஞ்சதுக்கு மேல இந்த மாதிரி சில்லி ஸ்டன்ஸ்லாம் ட்ரை பண்ணாதீங்க. இனிமே மகிழாவை யாராச்சும் ஒரு வார்த்தை தப்பா பேசுனீங்க, நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
Selva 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 Selva.
Bandham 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 Bandham.
Selva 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 Selva.
My, மஹி, நீ ஏன்டா இங்க வந்த?
நீ எதுக்கு இங்க வந்த?
அது நான் அப்பாவோட வந்தேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சது உன்னை பத்தி தப்பு தப்பா பேசுறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க.
போதும் செல்வா, இனிமே எதுவும் பேசாத. யாரோ என்னமோ சொன்னாங்கிறதுக்காக நீ அதை கேட்டு இங்க வந்துட்டல.
ஐயோ இல்ல மஹி, அவங்க எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு எனக்கு தெரியல.
பொய் சொல்லாத செல்வா, நீயும் எல்லாரும் மாதிரி தான். உன்னை நம்பி உன் குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்கல. என்ன என்ன எங்க சந்தேகப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது? நான் உயிரோட இருக்க போய் தானே. இப்பவே நானும் என் குழந்தை சாகுறோம்.
ஐயோ மஹி,
அப்பவாது தோ இவங்க எல்லாம் நல்லா இருக்கட்டும்.
மஹி, மஹி, ஏய் மஹி, மஹி, நான் சொல்றது கேளு மஹி. அவங்க சொன்னது எதுவுமே நான் நம்பல மஹி.
அவங்க சொன்னதை நீங்க நம்பலன்னா அப்ப நீங்க இங்க வந்ததுக்கு என்ன அர்த்தம்?
ஐயோ
உன் மனசு ஒருத்தர் சந்தேக புத்தி இருந்துட்டு தான் இருக்கு. அதான் அவங்க சொல்றதெல்லாம் நீ கேட்டுட்டு இருக்க.
மஹி,
Good bye Selva.
Mahi, Mahi சொன்ன கேளு மஹி. இல்ல மஹி, மஹி, மஹி நில்லு மஹி.
அண்ணே வண்டி எடுங்க.
மஹி சொல்ற கேளு மஹி. சாரி மஹி, நான் சொல்றேன் கொஞ்சம் கேளு மஹி.
அண்ணா வண்டி எடுங்க.
மஹி ப்ளீஸ், மஹி ப்ளீஸ் மஹி, நான் சொல்றேன் கேளு மஹி. ஆட்டோ மஹி, மஹி நில்லு மஹி. மஹி, மஹி, மகிழா நில்லு மகிழா. மஹி, மஹி, மஹி நில்லு மஹி. மஹி, மஹி நான் சொல்றேன் கேளு மஹி. மஹி நில்லு மஹி. மஹி, மஹி கதவு திற மஹி. மஹி, மஹி கதவு திற மஹி. மஹி ப்ளீஸ், நான் சொல்றேன் கேளு மஹி. மகிழா, மகிழா ப்ளீஸ், நான் சொல்றது கேளு. கதவு திற மஹி ப்ளீஸ். மகிழா, மகிழா சொல்ற கேளு Mahila please. Mahi, Mahi sorry Mahi. Mahi please.
வேண்டாம் செல்வா, வேண்டாம். நீ எதுக்கு கேக்குற? சாரி கேக்குற. தப்பெல்லாம் ஏன் மேலதான். உன்னை நம்பி பாம்பேல இருந்து நான் இங்க வந்த பாரு, அதான் நான் பண்ண பெரிய தப்பு.
மஹி சொல்றது கேளு.
மகிழா, மகிழா முதல்ல கதவு தர மகிழா, மத்தெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் மகிழாப்பா. மகிழா ப்ளீஸ்.
இனிமே பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல. இத்தனை நாள் உங்க ஒய்ஃப் நித்திலா என்ன கெட்டவன் சொன்னதை நீங்க நம்பல நினைச்சேன். ஆனா ஆனா இன்னைக்குதான் புரிஞ்சது, உங்க மனசுக்குள்ள என் மேல சந்தேகம் இருந்துதான் இருக்கு.
ஐயோ அப்படிலாம் எதுவும் இல்லம்மா.
அப்படி சந்தேகம் இல்லைன்னா எதுக்காக ஹாஸ்பிடல் போனீங்க சொல்லுங்க?
அது அது நானா போல, அப்பா தான்.
முதல்ல நித்திலா, இப்ப உங்க அப்பா, இனி அந்த ஜீவா. எல்லாரும் என் மேல வெறுப்பா இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனாலும் அவங்க சொல்றதா நீங்க நம்புவீங்க, அப்படிதானே?
ஐயோ இல்ல மஹி, சத்தியமா சொல்றேன், நான் உன்னை தவிர வேற யாருமே நம்பல. இதே நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
பொய் சொல்லாத செல்வா. அன்னைக்கு நித்திலா போன் பண்ணி நான் ஸ்ரீ கிட்ட பேசுறேன்னு சொன்னாங்கிறதுக்காக நீங்க லைன்ல வெயிட் பண்ணல? ஹோட்டல்ல நான் ஸ்ரீயோட இருக்கேன்னு சொன்னதும் நீ எதுக்கு ஹோட்டலுக்கு வந்த? இது மாதிரி நான் எத்தனை சொல்லட்டும்? எல்லா இடத்துலயும் நான் நல்லவதான் உங்களுக்கு ப்ரூவ் ஆனாலும் உங்களால என்ன முழு மனசோட ஒத்துக்க முடியல, அப்படிதானே? அதனாலதான் என்ன தப்பானவன் யாராவது சொல்ல மாட்டாங்களா தேடுறீங்க. அப்படி சொல்லிட்டா அத காரணமா வச்சு என்ன கை கழுவில நினைக்கிறீங்கல்ல?
ஏன் மஹி, ஏன் இப்படிலாம் பேசுற? நடந்தது எதுவுமே நான் எதிர்பார்க்காதது.
எது நம்ம கல்யாணமா?
ஐயோ நான் ஹாஸ்பிட்டல் விஷயத்த சொல்றேன்.
புரிஞ்சு போச்சு செல்வா, புரிஞ்சு போச்சு, எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. ஏதோ உணர்ச்சி வேகத்துல எனக்கு தாலி கட்டியாச்சு. கட்டதுக்கு அப்புறம் ஏண்டா கட்டோன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. சரி, 2 மாசம் செத்துருவான்னு நினைச்சிருப்பீங்க. அதுவும் இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் என் மேல சேர்த்த மாதிரி எரிச்சு என்ன அனுப்ப முடிவு பண்ணிட்டீங்க. அதான் உங்க அப்பா, என்னோட ஃபர்ஸ்ட் வைஃப் எல்லாருமே சேர்ந்து எனக்கு எப்படியாவது வேசிப்பட்ட கட்டி வெளியே அனுப்ப அலையிறாங்க.
ஏ
அவங்களோட இப்ப நீங்களும் சேர்ந்துக்கிட்டீங்க.
மகிழா பிளீஸ், வார்த்தைகளால என்ன கொல்லாத. நான் உங்க எல்லாரையும் ஒன்னாலதான் பகைச்சிக்கிட்டு இருக்கிறேனே. நீ என்னடா முதல்ல கவ தரமா?
வந்துச்சு பாத்தீங்களா? உங்க வாயாலேயே சொல்லிட்டீங்க. எப்படி எப்படி எனக்காக தான் அவங்க எல்லாரையும் பகைச்சிட்டீங்களா? அப்போ உங்களுக்கு அவங்க எல்லாம் வேணும், அதுக்கு நான் தான் தடையா இருக்கேன், அப்படிதானே?
ஏ ஏண்டி ஏண்டி என்ன இப்படி டார்ச்சர் பண்ற? நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு புரிஞ்சுக்கிற. ஏண்டி ஏண்டி என் உயிரை வாங்குற?